இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் அகத்திய மாமுனிவர் இடைக்காடர் வாக்கு.
ஏன் பரிகாரங்கள் செய்தால் யாருக்கும் பலிக்காது? ஏன் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்தாலும் இரு மடங்கு கஷ்டங்கள், தரித்தரங்கள் உண்டாகின்றன?
சித்தன் அருள் 1044, 1017, 1501, 1532, 1168.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே, நம் குருநாதர் அகத்திய பெருமானும் சித்த பெருமக்களும் எத்தனையோ வாக்குகள் தொடர்ந்து உரைத்து உபதேசித்து வந்தாலும் மக்கள் அவ்வாக்குகளை ஏனோதானோ என்று எடுத்துக் கொள்வது, படித்துவிட்டு மறந்துவிடுவது, வாக்குகளின் சாரம்சத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் மனிதர்கள் என்ன சொல்கின்றார்கள், சமூக வலைத்தளங்களில் பரிகாரங்கள் பூஜைகள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை பின்பற்றி அதையும் இதையும் குழப்பிக் கொண்டு தானும் குழம்புவது மட்டும் இல்லாமல் மற்றவரையும் குழப்பிக் கொண்டு தவறாக செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம் குருநாதர் அகத்தியர் பெருமான் பரிகாரங்கள் என்று என்றைக்காவது வாக்குகளில் கூறியிருக்கின்றாரா? இதை அனைவரும் யோசிக்க வேண்டும். இப்போது பரிகாரங்கள் செய்வதால் உங்களுக்கு என்ன துன்பங்கள் ஏற்படும் என்று காண்போம். இந்த வாக்குகளை நன்கு உள்வாங்கி அதன்படி செயல்பட்டு வாழ்வில் வெற்றி காணுங்கள். வாருங்கள், பரிகாரங்கள் குறித்த 5 வாக்குகளை இந்த பதிவில் காண்போம்.
சித்தன் அருள் 1044 காசி. அக்டோபர் 20, 2021 பௌர்ணமி அன்று ஆதி சித்தன் சிவன் உரைத்த பொதுவாக்கு. இடம் கங்கைகரை காசி. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயன் வாக்குகளை நாட்டுகின்றேன்.
இவைதன் காசிதன் நிலை.
அகத்தியனும் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றான்.
ஆனாலும் மனிதர்கள் பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்றே அலைக்கின்றனர்.
எதற்காக பரிகாரங்கள், எதற்காக பரிகாரங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தவறை செய்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக சொல்லிவிட்டால் செய்துவிட்டால் தண்டனைகள் தீர்ந்துவிடுமா என்ன?
நிச்சயம் தீராது என்பேன். எந்தனுக்கு கோபங்கள்தான் வருகின்றது.
பரிகாரங்கள் செய்யுங்கள், இன்னும் கஷ்டம்தான் வரும் என்பேன். சித்தன் அருள் 1017. அன்புடன் அகத்தியர் ஓதிமலை அருள்வாக்கு 1. மனிதர்கள் தவறு செய்துவிட்டு பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்று அலைகின்றானே, இதுவும் நியாயமா? அன்பாக இறைவனை வணங்கினால் அவன் தானே இறைவனே முழுமைப்படுத்தி அவன்பால் ஈர்த்து அனைத்தும் செய்துவிடுவான்.
சித்தன் அருள் 1505. அன்புடன் அகத்தியர் மதுரை பொதுவாக்கு செப்டம்பர் 4, 2023 பகுதி 17.
குருநாதர் அம்மையே, இதனால் பரிகாரங்கள் செய்து செய்தே ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்பேன் அம்மையே. இதனால் கடைசியில் இறைவன் இல்லை என்றுதான் சொல்லப் போகின்றார்கள் மனிதர்கள் அம்மையே.
அனைத்தும் பொய் அம்மா, உண்மை நிலையை உணர் அம்மையே. இந்த அடியவருக்கு உரைத்த இந்த வாக்கை பொது வாக்காக, உங்களுக்கு உரைத்த வாக்காக ஏற்று, அதாவது பரிகாரங்கள் ஏதும் வாழ்க்கையில் செய்ய வேண்டாம் என உணருங்கள்.
குருநாதர், அப்பனே முதலில் உண்மை நிலையை உணருங்கள். உங்களுக்கு தொழில் வேண்டுமா யானே கொடுக்கின்றேன். பின் திருமணம் வேண்டுமா யானே செய்து தருகிறேன். அனைத்தும் யானே செய்கிறேன். ஆனால் உண்மை நிலை தெரியாமல் அவை இவை தா என்று சொன்னால் அப்பனே பளார் என்று அடித்துவிட்டு சென்று விடுவேன். சித்தன் அருள் 1532 அகத்திய மாமுனிவர் கோயம்புத்தூர் வாக்கு. பகுதி 6. அனைவருக்கும் அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பம். ஆனால் அம்மையே அதை சரியான வழியில் பயன்படுத்துவதில்லை. அதனால்தான் கஷ்டங்கள் அம்மையே. கஷ்டங்கள் எது என்பதை அறியாமலேயே கஷ்டங்களுக்கு பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்று பின் ஓடினாலும் இறைவன் சிரிப்பான். பைத்தியக்காரனே இவன். நம் தனையே சில கஷ்டங்கள் இவன்தன் திருந்துவதற்காக கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நம் தனையே அதாவது மீண்டும் மீண்டும் நம்மிடையே வந்து அடைகின்றானே, இவனை என்னதான் செய்வது என்று இவன் தனக்கு என்ன கொடுத்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று அப்படியே இறைவன் பின் தன் வேலையை பார்த்துவிட்டுச் செல்வான். புரிகிறதா அனைவருக்கும்? அதனால் நிச்சயம் துன்பம் கொடுத்தால் பரிகாரங்கள் செய்தாலும் முடியாது என்று யான் சொல்கின்றேன். முடியும் என்று யாராவது சொல்கின்றீர்களா என்று சொல்லுங்கள். சித்தன் அருள் 1168 அன்புடன் அகத்தியர் இடைக்காடர் சித்தர் வாக்கு. ஆகஸ்ட் 1, 2022 அன்று ஆடிப்பூரம் தினத்தன்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசித்த இடத்திலிருந்து இடைக்காடர் சித்தமுனி உரைத்த வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஜோதிஷர் குருஷேத்ரா, ஹரியானா மாநிலம். அழகாக என் மனதில் குடியிருக்கும் ஈசனையும் ஈசனின் தேவியையும் பணிந்து வாக்குகளாக ஈகின்றேன் மனிதனுக்காகவே இடைக்காடன்.
ராகும் கேதுவும் திசையில் வந்தால் நிச்சயம் கஷ்டங்கள்தான் பட வேண்டும். ஏனென்றால் நீ செய்த பாவங்களுக்கு தண்டனைகள் கொடுப்பவர்கள் ராகு கேது. அதனால் நிச்சயம் தண்டனைகளை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இவை நடக்கும் திசையில் நிச்சயம் பரிகாரங்கள் கூறுபவர்கள் நிச்சயம் பரிகாரங்கள் செய்பவர்களுக்கும் ஒன்றும் நடக்காது. அதை சொல்லியவர்களுக்கும் ஜோதிடர்களுக்கு பாவங்கள் கடுமையாக ஏற்படும். தோஷங்களாக மாறி நிச்சயம் பின் கால்களில் கூட சில நோய்கள், கைகளில் கூட சில நோய்கள், மர்மமான முறையில் கூட சில நோய்கள் ஏற்பட்டுவிடும். கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்தாலும் இரு மடங்கு தரித்தரங்கள் உங்களுக்கே சேரும் சொல்லிவிட்டேன்.
வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்குகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பரிகாரம் செய்தால் ஆதி ஈசனாரின் கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும். இன்னும் கஷ்டம்தான் வரும். சித்தர்களே வந்து அடிப்பார்கள். பரிகாரங்கள் மூலம் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள குறைகளை இறைவன் அகத்திய மாமுனிவர் ஆலயங்களுக்கு சென்று அமைதியா தியானங்கள் செய்யுங்கள். அவர்களே உங்களுக்கு உங்கள் மனதை அறிந்து அனைத்தும் செய்வார்கள். உங்கள் கஷ்டங்களுக்கு பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்று நீங்கள் ஓடினாலும் இறைவன் சிரிப்பார் உங்களை பார்த்து. கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்தாலும் இரு மடங்கு தரித்திரங்கள் உங்களுக்கே சேரும். எனவே பரிகாரம் என்று யார் சொன்னாலும் கேட்க வேண்டாம். இறைவனை நினைத்து அன்புடன் புண்ணியம் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் புண்ணியங்களே உங்களுக்கு தேவையானவற்றை உங்களுக்கு வழங்கும். புண்ணியமே உங்களுக்கு உதவிகள் செய்யும். அனுதினமும் புண்ணியம் செய்யுங்கள். வாழ்வை வெற்றிகரமாக வாழுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.
ॐ अगस्तीशाय नमः।
Sarvam.sivarpanam.